தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் ஆணைக்கு சோழிங்கநல்லூர் தொகுதி குடியிருப்போர் பொதுநல சங்கம் கடும் எதிர்ப்பு. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் சோழிங்கநல்லூர் தொகுதி குடியிருப்போர் பொதுநல சங்கம் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு அச்சங்கத்தின் தலைவர் ராமன், பொதுச் செயலாளர் பார்த்திபன், பொருளாளர் கோமதி நாயகம், செயலாளர் சாமிநாதன், துணைத் தலைவர் பிரான்சிஸ் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறியதாவது:
டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தியை ஆதாரமாக வைத்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் தெற்கு பகுதி, அதாவது தென் பகுதி ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்க. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை சுற்றி 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எந்த விதமான கட்டுமானமும் செய்யக்கூடாது, இதுக்கு அனுமதி லோக்கல் பாடி அனுமதி அளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா லோக்கல் பாடிக்கும் சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. அந்த 2023 பத்திரிகை செய்தி நான் சொன்னால், பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் கட்டுமான பொருட்கள் பல்வேறு ரஃபீஸ் இதெல்லாம் கொட்டி நீர்வழித்தடத்தை தடுக்கிறாங்க, எனவே இதை அகற்றணும், பர்மிஷன் கொடுக்குறாரு கட்டடங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் நான் சொன்னால், அந்த சதுப்பு நிலத்தை சுற்றி இருக்கக்கூடிய 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு 16 வருவாய் கிராமங்கள் இருக்குது, கோட்டை கிராமங்கள் இருக்குது. 1300க்கும் மேற்பட்ட சர்வே நம்பர் இருக்குது, அதில் வீடுகள் கட்டியிருக்கு. அப்போ அதில் இருக்கிற சாமானிய மக்கள், ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்களுடைய இந்த சட்டத்தின் அமுலானால் மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகும். குறைஞ்சபட்சம் அவன் அப்ரூவ் வாங்க முடியாது, ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியாது, ரீசேல் பண்ண முடியாது. அப்போ இது வந்து சாமானிய மக்களை கடுமையாக பாதிக்கக்கூடிய விஷயம். அப்போ நாங்கள் அரசுக்கு என்ன வலியுறுத்த விரும்புகிறோம்னா, கேட்க விரும்புகிறோம்னா, மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் அமைச்சரும் இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு தான் எங்களுடைய முதல் கோரிக்கை. நீர் ஆதாரம் தடைப்படுதுன்னு சொன்னால் அதை அப்புறப்படுத்த வேண்டிய நடவடிக்கை அரசாங்கத்துக்கும் கோர்ட்டுக்கும் இருக்குது. கோர்ட்டு ஏற்கனவே பல தீர்ப்பு சொல்லியிருக்கு. 6000 ஹெக்டேர் சதுப்பு அளவு கொண்ட அந்த சதுப்பு நிலத்தை இன்றைக்கி வெறும் 600 ஹெக்டேராக சுருங்கி போயிருக்கு, அவ்வளவு ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு, இதை அகற்றணும்னு சொல்கிறாங்க. இது நீண்ட காலமாக நீதிமன்றம் சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கை. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் சொன்னால், நீர் ஆதாரம் தடுபடுது, பெரும் வெள்ளத்தில் சுற்று வட்டார கிராமங்கள் 10 அடி உயரத்தில் தண்ணீர் தேங்குது, உண்மைதான். ஆனால் இது போக்குறதுக்கு வழி என்ன? இது தீர்வு நான் சொன்னால் 420 ஏக்கர் சதுப்பு நிலத்தில் குப்பை கொட்டுற பெரிய வளாகத்தை கார்பரேஷனுக்கு கொடுத்துருக்காங்க. சதுப்பு நிலத்துடைய இடத்தை பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. இது நீண்ட காலமாக அங்கே குப்பை கொட்டுவது சுற்றுப்புற சூழலை பாதிக்குது, சுகாதாரத்தை பாதிக்குது. குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் இவங்களுடைய நிலையும் மோசமாகும். அப்போ நாங்கள் தொடர்ந்து போராடுறோம், பொதுமக்களை திரட்டி அதிகாரிகளோடு பேசுகிறோம், போராட்டம் நடத்துகிறோம். குடியிருப்பு சங்கம் சார்பாக அதை அப்புறப்படுத்தல். நாங்கள் சமீபத்தில் எல்லா அதிகாரிகளும் சம்பந்தமாக போய் பார்த்து பேசணும். முதலமைச்சருக்கு கடிதம் கொடுத்துருக்கோம், அனைத்து துறை அமைச்சர்களுக்கும் கொடுத்துருக்கோம், பல்வேறு அரசின் அந்த துறை நிர்வாகிகளுக்கு கொடுத்துருக்குறோம். சட்டமன்ற உறுப்பினர் நேரடியாக சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரை நேரடியாக பார்த்து அவரிடம் இந்த விலக்கி பேசியிருக்கோம். இந்த ஆபத்தை அவரும் உணர்ந்து நான் அரசு கவனத்துக்கு கொண்டு போகிறேன்னு சொல்லியிருக்கார். அப்போ நம்ம முதல்ல அரசு செய்ய வேண்டியது அந்த 420 ஏக்கர் குப்பை மேட்டை முழுவதும் அப்புறப்படுத்தி அதை உண்மையான ஏற்கனவே இருந்த சதுப்பு நிலமாக அதை பராமரித்தால் சுற்று வட்டாரத்தில் தண்ணீர் தேக்கம் என்பது இருக்காது. அரசு இதில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளணும்னு சொன்னால் எங்களுக்கு வேறு வழியே இல்லை. மக்களை திரட்டி போராடுவதை சம்மந்தம் வேறு எங்களுக்கு வழி கிடையாது. ஏன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் என்பது முற்றிலும் பாதிக்கும். அரை கிரவுண்டு வச்சுருக்கிறோம், கால் கிரவுண்டு வச்சுருக்கிறவன் அப்பொருளே வாங்க முடியாதுன்னு சொன்னால் அவனுடைய வாழ்வாதாரம் எப்படி யோசிச்சுப்பார். நாங்கள் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு 30-40 மாடி அப்பார்ட்மெண்ட்டுகளை கட்டுறாங்க, அதுக்கு அனுமதி தராங்க. ஆனால் அரை கிரவுண்டு கால் கிரவுண்டுக்காரனுக்கு அனுமதியும் மறுக்கப்பட்டால் அந்த குடும்பங்கள், இதை நம்பி இருக்கிற குடும்பங்கள், ரிட்டையர்ட் ஆனவன், பல விதத்தில் கஷ்டப்பட்டு கிராமப்புறத்துலேருந்து வெளியேறவன், நகரத்திலிருந்து புறநகர் பகுதியை நோக்கி வந்தவங்க, ஏதோ ஒரு வாழ்வாதாரத்துக்கு நம்ம புறநகர் பகுதி போனால் ஒரு ஆரோக்கியமாக வந்தவங்க, இவங்க வாழ்க்கையெல்லாம் கேலி கூத்தாயிடும், எதிர்காலம் இல்லாமல் போயிடும். ஏன்னா இது ஒரு சீரியஸான விஷயமா தமிழக அரசும் அனைத்து துறை அதிகாரிகளும் கணக்கில் எடுத்து, மத்திய அரசும் இந்த கணக்கில் எடுத்து இந்த பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவு மேலே தடை விதிக்கணும், இதுக்கு நிரந்தரமான தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு எங்களுடைய வேண்டுகோளை மீண்டும் மீண்டும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு நான் தெரியப்படுத்துகிறோம்.
சார், இதுதான் இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். இந்த கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, அதுதான் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். இதை சுற்றிலும் உள்ள இந்த இடங்கள் தான், இந்த சுற்றிலும் உள்ள இந்த சர்வே நம்பர்கள் தான் இப்போ இந்த 1 கிலோமீட்டருக்கு உள்ள பகுதி.
அதில் உள்ள இதுகளை தான், அதில் உள்ள இடங்களுக்கு தான் இப்போ தடை விதிச்சிருக்காங்க. இங்கே கட்டடம் கட்டக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு இருக்காங்க. ஏற்கனவே கட்டடம் கட்டுறவங்களும் இடித்து திரும்பவும் கட்ட முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை. இப்போ ஒருத்தர் கட்டிருக்காரு, பழைய வீடாகிடுச்சு, அதை இடித்து கட்டுறாங்க, திரும்ப கட்டுறாங்கன்னா அதுக்கு இப்போ அனுமதி கிடைக்கிறது இல்லை. இதே மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் இருக்குங்கிறதுக்காகத்தான் இது பண்ணுறோம். செக்ரட்டரி.
நம்மளுடைய முக்கிய கோரிக்கை என்னென்னா, சதுப்பு நிலத்தில் குப்பை கொட்டுவது நிறுத்தப்பட வேண்டும். பல வருஷமாக நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த குப்பைகள் கொட்டுறதுனால சுகாதாரம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு ஆஸ்துமா வருது. அந்த குப்பையோட அந்த முக்கியமாக குப்பையில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மருத்துவ கழிவுகளை கொட்டிடுறாங்க. அது மூலயமா அவங்களுடைய சில பேருக்கு ஆஸ்துமாலாம் வர ஆரம்பிச்சிருக்கு அந்த ஏரியாவில். இரண்டாவது, நிலத்தடி நீர். நிலத்தடி நீர் வந்து மிக மோசமாக போயிருக்கு. ஒரு மாதிரி பிங்க் கலரில் தண்ணி மாறிடுது. ஏற்கனவே நம்ம இதனுடைய ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு சுகாதாரமற்ற தண்ணியை மக்கள் யூஸ் பண்ணுறதுனால ஸ்கின் அலர்ஜிலாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது குப்பையை கொட்டுறதை முதல்ல அந்த ஏரியாவில் நிப்பாட்டணும். இது பல வருடமான ஒரு கோரிக்கை. அதை நிப்பாட்டிட்டு அந்த குப்பைகளை அவங்க ஏற்கனவே கொட்டின குப்பைகளை அப்புறப்படுத்தினாலுமே நம்ம சதுப்பு நிலத்தை நம்ம பாதுகாக்க முடியும். இன்னொன்று, அந்த சதுப்பு நிலத்தை சார்ந்து இருக்கக்கூடிய இடங்கள் வந்து பல 50-60 வருடங்களாக பூர்வீகமாக வாழக்கூடிய மக்கள், பட்டாவோடு இருக்கக்கூடிய மக்கள் தான் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் அது முக்கியமாக வந்து அந்த பட்டா இடத்துல சிஎம்டி அப்ரூவ்டு லே அவுட் நிறைய நிறைய லே அவுட் வந்திருக்கு. இன்றைக்கு சென்னையில் நல்ல டெவலப்மெண்ட் ஏரியா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஓஎம்ஆர் தான். ஐடியில் மிகப்பெரிய அளவு வளர்ந்துருக்கு. அதுக்கு காரணம் அரசாங்கம் கொடுத்த அந்த அப்ரூவ்டு லே அவுட்டு தான். ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஐடியில் வேலை செய்யக்கூடிய மக்கள் எங்கேருந்து வந்தாங்க? எல்லா கிராமத்துலேருந்து வந்தக்கூடிய சின்ன சின்ன பசங்க தான். அவங்க ஒரு ஆசாசியாக வாங்கி இடங்கள் வாங்கி நம்ம இங்கே செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு இந்த அப்ரூவ்டு லே அவுட்டில் வாங்கின இடங்கள்ல இன்றைக்கி பிரச்சனை வந்திருக்கு. வீடு கட்ட முடியாது. ஏன்னா எல்லாருமே சொற்பமான சம்பளம் தான். எல்லாருமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, லோன் போட்டு தான் வாங்கியிருக்காங்க. இந்த டைமில் லோனு கட்ட முடியல, வீடும் கிடைக்கல, அப்ரூவல் கிடைக்கல, வீடு கட்ட முடியல, வாழறதுக்கு வழி இல்லைன்னும் போது அந்த சின்ன பசங்க ரொம்ப வருத்தப்பட்டு கோவப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. எங்ககிட்டே பல முறை முறையிட்டு இருக்காங்க, இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்க, நாங்கள் வந்து லோன் வாங்கி பணம் கட்டிகிட்டு இருக்கோம், எங்கள் சம்பாதிக்கிறது போயிட்டு இருக்குது, ஆனால் வீடு கட்டுறது அப்ரூவல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய சென்னையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த நம்முடைய ஓஎம்ஆர் பகுதியை, அது முக்கியமாக சோழிங்கநல்லூர் தொகுதி, இந்த லேஅவுட்டில் இருக்கக்கூடிய இந்த 1 கிலோமீட்டர் பல சுற்று வட்டாரத்தில் அனுமதி வழங்கலை அப்படின்னா ஒரு தொகுதியே காணாமல் போகும். சோழிங்கநல்லூர் தொகுதி என்ற ஒரு பகுதியே. ஏன்னா இந்த பள்ளிக்கரணை மாஸ்லேண்ட்றது பெருங்குடியிலிருந்து செம்மஞ்சேரி வரைக்கும் ஒரு நீளமான ஒரு சதுப்பு நிலம் அது. அதையெல்லாம் அங்கே அந்த மேப்பில் பார்த்தா தெரியும். அதை சுற்றி இருக்கக்கூடிய 1 கிலோமீட்டர் அடிச்சோன்னா இந்த பக்கம் ஈசிஆர்லையும் அந்த பக்கம் பள்ளிக்கரணை, மேடவாக்கம் ஒட்டுமொத்தமான பகுதியும் பாதிக்கப்படும். பல லட்சம் மக்கள் இதனால் பாதிக்கப்படுவாங்க. ஒரு தொகுதியே பாதிக்கப்படும். இதுக்கு தான்
கிட்டத்தட்ட 50% வாக்காளர்கள் இந்த சுற்று வட்டாரத்தில் தான் இருக்காங்க. சோழிங்கநல்லூர் 6.75 லட்சம் வாக்காளர்களில் 50% வாக்காளர்கள் இந்த 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள தான் சதுப்பு நிலத்தை சுற்றி தான் இருக்கிறாங்க. அப்போ சோழிங்கநல்லூர் தொகுதியினுடைய ஒட்டுமொத்த முகமே பாழ ஆரம்பிக்கும். ஸோ அப்போது அரசு இதை கவனத்தில் கொள்ளணும்னு தான் திருப்பி திருப்பி நாங்கள் கேட்குறோம் சார்.
இந்த இடம் வந்து செகண்ட் மாஸ்டர் பிளானில் வந்து பிரைமரி ரெசிடென்ஷியல் ஏரியா, அதாவது முதன்மையான வீடு கட்டும் பகுதி அப்படின்னு அறிவிக்கப்பட்ட பகுதி தான் இந்த பகுதிகள். இதை நம்பி தான் இப்போ ஒரு ஆள் வீடு வாங்குறாருன்னா எல்லாம் விசாரிச்சுட்டு தான் வந்து வாங்குவாங்க, எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு வாங்குறாங்க. இப்போ திடீர்னு 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இன்ஃப்ளூயன்ஷியல் சோன், அதாவது கட்டுப்படுத்தப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லி வீடு கட்டுக்கோ எதுக்குமே அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னது இந்த பகுதியை நம்பி வந்த ஆட்களுக்கு வந்து பேரிழப்பாக இருக்கிறது. அதனால் இதை வந்து முதலமைச்சர் தலையிட்டு இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய முதன்மையான கோரிக்கை. அது மட்டும் இல்லை, அந்த மார்ஸ்லேண்டை பாதுகாக்கிறது எங்கள் கடமை தான், அதை சுற்றி இருக்க நாங்கள் தான். அதுக்கு வந்து அதை கம்ப்ளீட்டாக அந்த பவுண்ட்ரியை வந்து அளந்து சரி பண்ணி அதில் வந்து வேலி அமைத்து பாதுகாக்க வேண்டும். அதுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, வெட்லேண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. அவங்களுடைய கடமை அந்த இதுக்கு உள்ளால வந்து யாரும் ஆக்கிரமிக்கக்கூடாது என்று பார்க்குறது அவருடைய கடமை. அதை வேலி அமைத்து அவங்க பார்த்தால் இந்த ஏரியாவில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் மார்ஸ்லேண்டும் பாதுகாக்கப்படும், அங்கிருக்க மக்களும் பாதுகாக்கப்படுவார்கள். இதில் முதலமைச்சருடைய இன்டர்வென்ஷன், அதாவது தலையீடு தான் இதுக்கு முக்கியமான இதாக இருக்குது. ஏன்னா எந்த டிபார்ட்மெண்ட் பண்ணாலும் எந்த ஆஃபீஸரும் இதை பண்ண முடியாது. அரசாங்க அளவில் ஒரு முடிவெடுத்து இதை வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு எங்கள் கோரிக்கையை வைக்கிறோம்.
விஷயம் சொல்லணும். இந்த ராம்சார் சைட்டுன்னு இருக்கு இல்லையா, இது வந்து வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு யாருக்குமே இதை பற்றி நாலேஜே இல்லை. நான் இன்னைக்கு வந்து தாசில்தார்கிட்ட பேசினேன். இலக்கியான் தாசில்தார் தான் சோழிங்கநல்லூர் தொகுதியில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து 126/8 இதில் வருதா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எனக்கு தெரியாதுன்னே ஓப்பனாக சொன்னாங்க. டெப்டி தாசில்தார் தெரிய மாட்டேங்குது, தாசில்தாருக்கு தெரிய மாட்டேங்குது, தாசில்தாருக்கோ டெப்டி தாசில்தாருக்கோ யாருக்குமே இதை பற்றி நாலேஜே இல்லை. நான் அங்கே போய் நான் ஒரு பப்ளிக் போயிட்டு ஒரு வருவாய்த்துறை ஆஃபீஸில் போய் கேட்டு என்னோட இடம் வந்து இதில் வருதான்னு கேட்டால் சொல்ல தெரியல அவங்களுக்கு. இப்போ 126 இதில் வந்து கட் ஆஃப் ஆகுது ஒக்கியம் துறைப்பாக்கத்தில். 126 வருதான்னு கேட்டால் தெரியல அவங்களுக்கு. எந்த விதமான தகவலும் அவங்கள்ட்ட இல்லை. அப்போ இது எந்த அளவுக்கு அவங்க வந்து கிரகிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
அதாவது
ராமன், சோழிங்கநல்லூர் தொகுதி குடியிருப்போர் சங்கத்தினுடைய பேரமைப்பு தலைவர்.
பார்த்திபன், சோழிங்கநல்லூர் தொகுதி குடியிருப்பு நல சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர்.
அவர் வந்து
நான் பேரமைப்பினுடைய பொருளாளர் கோமதி நாயகம்.
நீங்கள் ஆமாம், நான் எனக்கு பேர் பிரான்சிஸ். நான் இந்த பேரமைப்புடைய துணைத் தலைவர்.
துணைத் தலைவர்.
என் பேர் சுவாமிநாதன், பேரமைப்பினுடைய செயலாளர், ஓஎம்ஆர் பகுதி பார்த்துருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.